அகிலாவுக்கு மகன் ஆகாஷின் நடவடிக்கைகள் பெரும் கவலையாக இருந்தது. நிறைய பொய் சொல்வதாக தோன்றியது. மடக்கி மடக்கி கேட்டாலும் அசராமல் பொய் சொல்கிறான். அகிலாவால் தாங்க முடியவில்லை. தான் ஒரு நேர்மையான கண்டிப்பான பள்ளி ஆசிரியை. தன் பள்ளியில் பிள்ளைகளுக்கு பாடம் நடத்துவதோடு நின்றுவிடாமல் நேர்மையாக ஒழுக்கமாக இருப்பதன் அவசியம் பற்றியும் நிறைய சொல்லிக் கொடுப்பாள். கொஞ்சம் சண்டித்தனம் செய்யும் பிள்ளைகளுக்கு அதிக கவனம் கொடுப்பாள். எல்லோர் முன்பும் அவர்களை திட்டாமல் தனிமையில் கூப்பிட்டு கண்டிப்பாள். பள்ளியில் மாணவர்களுக்கு பிடித்த டீச்சர் அவள். ஒழுக்கத்தையே குறிக்கோளாக கொண்ட தன்னால் பெற்ற பிள்ளையை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று வருத்தமாக இருந்தது. தனக்கு பிள்ளை வளர்க்க தெரியவில்லையோ என்று ஆதங்கமாக இருந்தது. இப்படியெல்லாம் அவள் நினைத்து நினைத்து மாய்ந்து போகும் அளவுக்கு ஆகாஷ் ஒன்றும் டீனேஜ் பையன் அல்ல. 7 வயதுதான் ஆகிறது. உண்டியலில் சேர்க்க காசு கேட்கிறான். நல்லது தானே, காசு சேர்க்கும் பழக்கம் வரட்டும் என்று நினைத்து கொடுப்பாள். ஆனால் உண்டியலில் போடாமல் அவன் நண்பர்களுடன் கடைக்கு போய் சாக்லேட் வாங்கி சாப்பிடுகிறான். அதுவும் பெரியவர்கள் துணையில்லாமல் அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியே இருக்கும் கடைக்கு போயிருக்கிறான். மாடி வீட்டு பாட்டி அக்கறையுடன் இதை சொல்லி எச்சரித்தார். கேட்டால் இல்லவே இல்லை என்கிறான். இதுதான் என்றில்லை, யார் வீட்டுக்கு போகக்கூடாது என்கிறோமோ அங்குதான் போய் விளையாடுகிறான். கேட்டால் அதற்கும் மறுப்புதான். இதைப்போல இன்னும் சின்ன சின்னதாக நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அகிலாவுக்கு மகனை நினைக்கும்போது கவலையாக இருந்தது. அவனை கண்டித்தாலோ அடித்தாலோ கணவன் சேகர் மகனுக்கு பரிந்து கொண்டு வருகிறான். ஒருவேளை சேகர் சிறுவயதில் இப்படி சேட்டை செய்பவனாக இருந்திருக்கலாம் என்று நினைத்தாள். அந்த வாரம் மாமியாருக்கு ஃபோன் செய்தபோது பேச்சோடு பேச்சாக, ஆகாஷ் அப்படியே அவன் அப்பா மாதிரி போல, இப்பவே சண்டித்தனம் அதிகம் செய்கிறான், வால்தனம் வேறு தாங்க முடியவில்லை என்று நைசாக போட்டு வாங்க பார்த்தாள். அதற்கு மாமியார், என்ன அவன் அப்பா மாதிரியா? என்னமோ நீ பார்த்த மாதிரியே பேசுறியே. சேகர் இருக்க இடம் தெரியாது, ரொம்ப சாதுவான பிள்ளை, ஒரு நாளும் பெரியவர்களை எதிர்த்து பேசியதில்லையாக்கும் என்று ஒரே போடாக போட்டார். அகிலா கப்சிப்பானாள். மறுநாள் அவள் அம்மாவிடமிருந்து ஃபோன் வந்தது. அப்பாவின் சிநேகிதர் மகனுக்கு திருமணம், ஆகையால் அங்கு வரப்போவதாக கூறினார். மனதுக்கு சந்தோஷமாக இருந்தது. குறைந்தது ஒரு வாரமாவது இருக்கணும். காலில் வெந்நீர் கொட்டி கொண்டாப்போல மறுநாளே ஓடக்கூடாது என்று கண்டிப்புடன் சொன்னாள். அம்மாவும் சிரிப்புடன் ஒத்துக்கொண்டார். அப்பாவும் அம்மாவும் திருமணத்துக்கு செல்லும்போது ஆகாஷையும் உடன் அழைத்துச் சென்றனர்.
ஆகாஷ் தாத்தாவுடனும் பாட்டியுடனும் நிறைய கதைகள் பேசி விளையாடினான். வெளியில் விளையாடப் போவது குறைந்திருந்தது. அது அகிலாவுக்கு சற்று நிம்மதியாக இருந்தது. எல்லாம் ஒரு வாரம்தானே, பின் பழையபடி இவன் சேட்டைகள் ஆரம்பமாகி விடுமே என்று கவலைப்பட்டாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. சேகர் ஆகாஷை அழைத்து கொண்டு பார்க்குக்கு புறப்பட்டான். தாத்தா நீங்களும் வாங்க என்று அவன் தாத்தாவின் கையை பிடித்து கொண்டு கேட்டான். அவரும் புறப்பட்டார். அகிலா சமையல் வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வாக படுத்திருந்த அம்மாவிடம் வந்தாள். அம்மா தாத்தா பாட்டி பற்றியும் அவள் தங்கையின் குடும்பம் பற்றியும் வாய் மூடாமல் பேசிக்கொண்டிருந்தாள். அகிலா அதையெல்லாம் ஆர்வமில்லாமல் கேட்டுக்கொண்டிருந்தாள். அதை உணர்ந்த அம்மா அவள் ஏதோ சொல்ல தயங்குவது போல் தோன்ற, ஏன் அகிலா ஒரு மாதிரி இருக்க, உனக்கும் உன் மாப்பிள்ளைக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்டாள். சேச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. பின்ன என்ன அப்பப்பா அமைதியாக ஏதோ யோசனையில் மூழ்கிடுற, என்ன கவலை சொல்லு? அம்மா அக்கறையுடன் கேட்டதும் ஆகாஷை பற்றி மனதில் இருந்ததையெல்லாம் கொட்டிவிட்டாள். எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்ட அம்மா, அவன் சின்ன பிள்ளைடி, குழந்தை செய்கிற சேட்டைகளுக்கெல்லாம் இப்படியா கவலைப்படுவாங்க? அம்மா சிரித்தாள். இந்த வயசிலேயே இப்படி இருந்தால் இவன் பெரியவனானால் இன்னும் எப்படி இருப்பானோன்னு பயமாக இருக்கு. நீ என்னமோ ஒன்றும் இல்லாதது போல சிரிக்கிற என்றாள் அகிலா சற்றே கோபத்துடன். அவன் இன்னும் சின்ன குழந்தைம்மா, எல்லாம் போக போக சரியாயிடுவான். என்னால் அப்படி விட முடியலைம்மா, எங்கள் பிள்ளையா இப்படின்னு கவலையாக இருக்கு. அம்மா அகிலாவின் முகத்தையே சற்று நேரம் பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தாள். பின் பொறுமையாக, ஒன்று சொல்லவா அகிலா, நீ சின்ன பிள்ளையா இருந்தப்போ எதிர் வீட்டு ராணியுடன் சேர்ந்து கொண்டு அடிக்காத கொட்டமில்லை தெரியுமா? அதிர்ச்சியானாள் அகிலா. நானா? அதிர்ச்சி விலகாமல் கேட்டாள். நீயே தான். சின்ன வயசில் நீயும் எதிர் வீட்டு ராணியும் சேர்ந்து கொண்டு அத்தனை லூட்டியை பண்ணினீங்க. பையன்களே தேவலாம்னு சொல்கிற அளவுக்கு இருந்தது. வாய்க்கால் வரப்பு என்ன ஊரை சுற்றுவீங்க. பக்கத்து தெருவில் ஒரு வீட்டு சுவரேறி குதித்து திருட்டு மாங்காய் பறித்து திம்பிங்க. உன்னை கண்காணிக்கிறதே எனக்கு பெரிய வேலை தெரியுமா? இவன் பொய் சொல்கிறான் அம்மா, அகிலா சுரத்தில்லாமல் கூற ஆரம்பித்தாள். அதை நீ செய்யலைன்னு நான் சொல்லலையே. அம்மா சொன்னது இடியாக இருந்தது. இதில் பெரிய ஹைலைட் என்ன தெரியுமா? அந்த ராணியோட அம்மா தன் பெண் கெட்டுப்போவதற்கு காரணம் நீதான்னு சொல்லி வீட்டை மாற்றி கொண்டு போனார்கள். அது உனக்கு தெரியாது. அகிலா வாயடைத்து போனாள். அவளால் நம்பவே முடியவில்லை. ஆனாலும் அம்மா பொய் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. எதுவும் பேசத் தோன்றாமல் அம்மாவை பார்த்து கொண்டிருந்தாள். இதை பாரு கண்ணு, குழந்தைகளுக்கு நல்லது கெட்டது தெரியாது. எது சரி எது தப்புன்னு புரிந்து கொள்ள தெரியாது. எல்லாவற்றையும் விளையாட்டாக கற்றுக்கொள்வார்கள்.
அதன் விளைவுகளும் அவர்களுக்கு புரியாது. அன்பாக சொல்லி திருத்தினால் போதும், கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடுவார்கள். அவனிடம் அவன் குறைகளையே சொல்லி கொண்டிருக்காமல் அவனிடம் இருக்கும் நல்ல குணங்களை சொல்லி பாராட்டு. குழந்தைகளை நாம் அதிகம் கண்டித்தாலோ தண்டித்தாலோ நம்மிடம் நிறைய மறைக்க ஆரம்பிப்பார்கள், பொய் சொல்ல ஆரம்பிப்பார்கள். ஆகையால் விட்டுப்பிடி. அவன் கவனத்தை வேறு ஆக்கப்பூர்வமான விஷயங்களில் மாற்ற முயற்சி செய். குழந்தை தானே, எல்லாம் சரியாகிவிடும். அகிலாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளவு நாள் தான் பட்டு கொண்டிருந்த கவலையெல்லாம் ஒன்றுமில்லை என்பது போல அம்மா சொல்லி கொண்டிருந்தாள். தான் படித்து ஆசிரியராக இருந்தாலும் அம்மாவின் அனுபவ அறிவின் முன் ஒன்றுமில்லாமல் போனதை நினைத்து வெட்கினாள். ஆனாலும் மனம் லேசாகி போனதும் உண்மைதானே.